இதெல்லாம் ஒரு கட்சியா? கர்மசானியம் முடிச்ச கட்சி. இதெல்லாம் கட்சியா? எப்படி அந்த கட்சியை நம்பி நீங்களா இருக்கிறீங்க?
எல்லா கட்சியும் ஒரு மாதிரி தான்.
கட்சியில இருக்கலாம், கட்சி தலைமை பிடிக்கிறாங்க.
யாருக்கு தெரியும்?
எல்லா கட்சிக்காரங்களும் யாரா வரலாம் போலாம்.
யார் இது?
நான் பிரிவினை ஏற்படுத்துறியா? அங்க தமிழ் நிறைய பேர் இருக்காங்க, பாம்பேல கொல்கத்தாலையும் அடிச்சு வெளியே போடுமா? இப்போ இப்போ நீ அதான் சொல்ல வரியா?
நீங்க உட்காந்து கலைஞர் அவர்கள் உண்மையான தமிழர் தானே? ஸ்டாலின் அவர்கள் உண்மையான தமிழர் தானே?
நீ யாரா கேட்கறது?
ஐயா, நான் உண்மையான தமிழர் கேட்கறேன் ஐயா.
உண்மையா தமிழா? படிக்கிற ஸ்கூல் பேர் சொல்லு, எந்த ஸ்கூல்ல என்ன படிக்கிற?
English, science, English English ஆங்கிலம்.
English, social science, Tamil English படிக்கிறது? இங்கிலீஷ் படிச்சுட்டு tamil பேசி பேசுறேன். tamil
சரி ஐயா, கலைஞர் அவருடைய மகன் அவருடைய உதயநிதி எல்லாரும் வந்து தமிழ் தான் படிச்சாங்களா?
கலைஞரை பத்தி பேசுறது இல்ல, ஏதாவது பிரச்சனை நமக்கு எது பார்த்தாலும் கருணாநிதி ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின்.
வீரத்தை காட்டுறதுக்கு உன்னோட என்ன சொல்றது, உன்னோட இயலாமைய உன்னோட ஆதங்கத்தை கொட்டுறதுக்கு உனக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு ஒரு பதினஞ்சு வயசு சின்ன பையனை கூட்டுன்னு வந்து வச்சுக்கின்னு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு வச்சிருக்கேன். இந்த ஆளெல்லாம் என்ன போக்சோ சட்டத்துலதான் அரெஸ்ட் பண்ணணும். ஒரு பதினஞ்சு வயசு பையன்கிட்ட என்னென்ன பேசணும்னு தெரியல. அவன் திருப்பி கேட்கிற கேள்விக்கு முதல்ல இவரால ஒரு பதில் சொல்ல முடியுதா சொல்லுங்க? இவரை பத்தி நம்ம நீங்க சப்போர்ட் பண்ற இப்போ அந்த கட்சிக்கு கிட்ட உங்களால கேட்க முடியுமா சொல்லுங்க ஐயா? எனக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கு. இல்ல வேற யாராவது பெரிய ஆள்கிட்ட இப்ப நீங்க கேட்ட கேள்விகளை இதே மாதிரி சித்து அப்படின்னு சொல்றது, எழுந்து போன்னு சொல்றது, இதெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா? எந்த வழி கல்வி படிக்கிறேன்? அந்த பையன் சொன்னா நான் ஆங்கில வழி கல்வி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. tamil tamil சீமான் பேசிட்டு தமிழை பத்தி படிங்க, tamil தாய்மொழி அது இதுன்னு பேசிட்டு இப்ப இங்கிலீஷ் அப்படி படிக்கிறியா, சி நீ ஏன் அப்படி இருக்கியா அப்படி போய் கேக்குறாரு. tamil tamil கத்துனா tamil மட்டுமே தான் படிக்கணுமாங்க, நம்ம வேற மொழி தெரிஞ்சுக்கவே கூடாதா? அதான் அந்த பையன் கேட்டான். இப்ப நானுமே அதை தான் கேட்கறேன். இப்ப tamil தமிழ்னா தமிழ்நாட்டுல இருந்தா இங்க இருக்க எல்லாருமே tamil மட்டும் தான் படிக்கிறாங்களா, இங்கிலீஷ் படிக்கிறதே இல்லையா? ஏன் அந்த பையனை கூப்பிட்டு கேள்வி கேட்கற? இல்ல நீ நீ படிச்சிருக்கல படிப்பு, நீ டிகிரி முடிச்சிருப்பல, அந்த டிகிரில நீ இங்கிலீஷே படிக்கலையா, ஃபுல்லாவே tamil மட்டும் தான் எடுத்து படிச்சியா? எனக்கு தெரியல, சொல்லுங்க எப்படி நீங்க படிச்சிருப்பீங்க? இங்கிலீஷ்னு ஒரு சப்ஜெக்டை படிக்காம நீங்க வந்துட்டீங்களா? ம் எல்லாருக்குமே இங்கிலீஷ் ஒரு காமன் சப்ஜெக்ட், ஒரு கம்பல்சரியான சப்ஜெக்ட் தானே. இங்கிலீஷ் படிக்காம எப்படி இருக்க முடியும்? அதெல்லாம் அந்த பையன் தெளிவா சொல்றேன், எனக்கு தேவைப்படுது நான் படிச்சுக்கிறேன், எனக்கு வெளியில போனா எனக்கு கம்யூனிகேட் பண்றதுக்கு எனக்கு தேவைப்படுது நான் படிக்கிறேன், தப்பு கிடையாது. tamil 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 நம்ம பேசிட்டே இருந்தோம், tamil தேசியவாதி, tamil எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னா tamil நம்ம எங்க இடத்துல விட்டு கொடுக்க கூடாது, அது நம்மளோட தாய்மொழி. அதுக்காக வேற மொழியே நம்ம கத்துக்கவே கூடாது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம்னா அதாவது அந்த சின்ன பையனை என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாதோ அத்தனையும் கேட்டு வச்சிருக்காரு. இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்கிளைமர். இந்த வீடியோல எந்த ஒரு அரசியல் கட்சியையோ இல்ல எந்த ஒரு தனிப்பட்ட நபரையும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோவை போடல. அதே மாதிரி அவங்கள தாக்கியும் இந்த வீடியோ கிடையாது. சமூக வலைதளத்துல அதாவது யூடியூப்ல வந்து நேத்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. ஸ்டாலின் பாரதின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையனை வந்து நம்ம Mukthar ஐயா இருக்காரு இல்லைங்களா, ஒரு பேட்டி எடுத்திருக்காரு. அந்த பேட்டியை பார்க்கும்போது உண்மையாவே ஒரு ஒரு கட்சிக்காக சப்போர்ட் பண்றாரு. அந்த கட்சி சேர்ந்தவங்களே அவரை அந்த அளவுக்கு கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க சமூக வலைத்தளத்துல. பிளஸ் அந்த இன்டர்வியூவை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, ஐயா வந்து நிறைய வந்து குறும்புகள் பண்ணியிருக்காரு, நிறைய வந்து தில்லாலங்கடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் இன்னொரு ஒரு சேனல்ல நல்லாவே போல்டாவே இல்லை இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூல நமக்கு ஒரு சிலதெல்லாம் வந்து ரொம்ப அன்னாயங்கா, ரொம்ப எப்படி சொல்றது, என்னையா நீ இப்படி பண்ற அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அந்த முக்தரையா பேசி வச்சதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஒரு சில கருத்துக்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இந்த வீடியோ ஒரு சில கிளிப்பிங்ஸ்லாம் நான் ஆட் பண்றேன். நீங்க அதையும் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்கு.
இதெல்லாம் கட்சியா கர்மம். அந்த மாதிரி லட்சணம் இருக்குது. இவர் எப்படி tamil தேசியம் பேசுகிற நீ பிசுறு மசுறுன்றாங்க யார் தெரியுமா நீ?
சீமான் நான் ஆமா
நீ பிசுறு. இந்த மாதிரி ஒரு கட்சி உலகத்துல இருக்கா? கட்சியில பொறுக்கிட்டாடா, ஆனா கட்சி தலைவர் பொறுக்கியா கூடாதா? இப்படி என்ன பண்றது? சீமான திருத்தவே முடியாது.
ஆமா, திராவிட கட்சியில திருத்த முடியாது.
தம்பி இதெல்லாம் ஒரு கட்சியா? கர்ம சாணியம் முடிச்சு கட்சி. இதெல்லாம் கட்சியா? எப்படி அந்த கட்சியை நம்பி நீங்களா இருக்கிறீங்க?
எல்லா கட்சியும் ஒரு மாதிரி தான்.
கட்சியில இருக்கலாம்டா, கட்சி தலைவர் பிடிக்கிறானே. எல்லா கட்சிக்காரங்களும் இவர் ஏது பணம்?
எனக்கு தெரியாது, அது அவர் தான் கேட்கணும்.
காரி துப்பு ஏன் பணம் எப்படியா சம்பாதிக்கணும் கேளு. சும்மா கொள்கை நீங்க கூலி குடிக்கிறா கொள்கை குடிக்கிற சொன்னார்ல, என்ன கொள்கை குடிக்கிறாங்க கேளு.
சரி சொல்லுங்க, போய் கேளு. ம்
யாரா வரலாம் போலாம்.
யார் ஏதோ
நான் பிரிவினை ஏற்படுத்துறியா? அங்க தமிழ் நிறைய பேர் இருக்காங்க, பாம்பேல கொல்கத்தாலையும் அடிச்சு வெளியே போடுமா? இப்போ இப்போ நீ அதான் சொல்ல வரியா?
இங்க உட்காந்து கலைஞர் ஒரு உண்மையான தமிழர் தானே, ஸ்டாலின் ஒரு உண்மையான தமிழர் தானே?
நீ யாரை கேட்கறது?
ஐயா நான் உண்மையான தமிழர் கேட்கறேன் ஐயா.
உண்மையா தமிழா? படிக்கிற ஸ்கூல் பேர் சொல்லு, எந்த ஸ்கூல்ல என்ன படிக்கிற?
English, science, English English ஆங்கிலம்.
English, social science, Tamil English படிக்கிறது? இங்கிலீஷ் படிச்சுட்டு tamil தேசி பேசுறேன். tamil
சரி ஐயா, கலைஞர் அவருடைய மகன், அவருடைய உதயநிதி எல்லாரும் வந்து தமிழ் தான் படிச்சாங்களா?
கலைஞரை பத்தி பேசுறது இல்ல ஏதாவது பிரச்சனை நமக்கு. எது பார்த்தாலும் கருணாநிதி ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின் சீமான் அயோக்கியன்னு சொல்லு.
ஐயா பேசணும்னா பேசிட்டீங்க, என்ன கூப்பிட்டீங்க?
போயிட போ, என்ன பண்றது?
நீங்களே பேச வேண்டியது.
எது போயிட போ.
போங்க ஐயா. நீ
வருவதற்கு முன்பு நம்ம பாட்டன் முப்பாட்டன் ஆண்டாரு மன்னர் ஆண்டார் இவர் ஆண்டார் அவர் ஆண்டார் சொன்னோம் இல்லையா? அவங்களாம் இருக்கும்போது நம்ம மண் எப்படி இருந்துச்சு, நம்ம சமுதாயம் எப்படி இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரர் வரதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரன் பெரியார் ஆதரிச்சார்ல, ஏன் ஆதரிச்சாரு, இதான் தெரியுமா உனக்கு?
செழிப்பா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டு வந்தாங்க. சதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, பெண்ணடிமை எல்லாத்தையும் அவங்க முறையாக வச்சு
ஏன் அதுக்கு மட்டும் நம்ம நம்ம பாட்டன் முப்பாட்டன் முன்னர்லாம் வாழ்ந்தாங்களே மன்னர்கள்லாம், அவங்களாம் இருக்கும்போது செழிப்பா இல்லையா? அது தெரியும், இவங்களாம் ஏன் இருக்கிறாங்க தெரியுமா?
அது தெரியாது, அவருக்கு தெரியாது.
தெரியாதா? ஐயோ தெரிஞ்சுதான் நீ பேசிருக்க மாட்டேன் திராவிடத்தை பத்தி. இல்ல நம்ம சில விஷயங்கள் தெரியாமலே பண்ணிடுவோம்ல.
தெரியுங்க, நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
இந்தியாவை ஆண்ட மாமன்னர்கள் சக்கரவர்த்திகளும் ஆண்ட பேண்ட எல்லாருமே நம்ம முன்னோர்கள் ராஜாதி ராஜராஜ சோழனா வாழ்ந்தாங்களே, முன்னோர்கள் மாமன்னர்களா வாழ்ந்தாங்களே, நம்ம முப்பாட்டங்களா வாழ்ந்தாங்களே, அவங்க தான் கீழ்ச்சாருன்னு சொன்னீங்க இல்லையா? அதோட பாட்டை முப்பாட்ட ஆண்டாலும் எவனுமே எதுவுமே கிழிக்கல. ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் கொத்தடிமை சட்டத்தை ஒழித்தார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் கொத்தடிமை சட்டத்தை. அப்போ பாட்டை முப்பாட்ட ஆண்டால அந்த கொத்தடிமை சட்டம் இருந்துச்சு. இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் ஒழிச்சா அதான் பெரியார் ஆதரிச்சார். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு சரியா பேசுறாரு.
பேசுறாரு
சீமான் சொன்னாரு, tamil மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், அவன் தான் தமிழன் சொன்னார். tamil முக்கியத்துவம் தருவது மட்டுமல்லாமல் தன் இன்ஸ்டாகிராம் தமிழ்ல போடணும்னு சொன்னார். அப்படி யாராவது போட்டாங்கன்னா அவன் தாய் அர்த்தம் கூட்டி கொடுத்தான்னு சொன்னார். சீமான் சொன்னாரா இல்லையா? ஆங்கில வார்த்தை பயன்படுத்தணும் அயோக்கியன்னு சொன்னார். தான் தாய் அர்த்தம் கூட்டி கொடுத்தா அப்படின்னு சொன்னார் சீமான். சொன்னார்ல, அப்படி கூட்டி கொடுத்தா என்ன பண்ணாரு? இப்போ அவர் பையன் எங்க படிச்சாரு? tamil மொழி கல்வி பேசுறாரு, எங்க படிச்சாரு? எந்த ஸ்கூல்ல படிச்சாரு?
ஐயா, அது அவர் விருப்பம், அவர் பையன்.
என்ன அவருக்கு இருப்போம், என்ன அவருக்கு இருப்போம்? அவர் வீட்டுல உட்கார்ந்து பேசுறாரு, பப்ளிக் தான் பேசுறாரு. முன்னாடி பேசல, முன்னாடி பேசல, மக்கள் முன்னாடி பேசல, இளைஞர்கள் முன்னாடி பேசல, நம்மளால கைட் பண்றாங்க அவரு, இப்படி போங்க அப்படி போங்கன்னு சொல்றாருல. அப்ப அவரே இந்த சட்டை யாருக்கு கொடுத்தாங்க?
நான் வாங்கினது.
அப்பா தான் கொடுத்தாரு.
ஆமா ஆமா,
கஷ்டப்பட்டு சமைச்சு வாங்கி தராரு. இப்ப சீமான் பிள்ளை கேட்டு சட்டை வாங்கி கொடுத்தாங்க. கேட்டு அவர் சொல்ல முடியுமா அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு? ஊர்ல ஏமாத்து வருஷம் பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை வந்து நம்ம அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் சேர்க்கிறான். அது கேட்க துப்புல தாடி இந்த ஊர்ல.
அப்போ போடுங்க, கேளுங்க.
அப்ப சொல்லுவாங்க, இனிமே சீமான் யாரும் நம்பக்கூடாது, ஃப்ராட், பக்கா ஃப்ராட். பாரு, வேலை வெட்டிக்க போறது வெட்டியா உட்காந்துக்கிறான். நீ கூலிக்கு மார்க்கெட்ல நான் இப்போ நீ எந்த கல்வி படிக்கிற?
நான் ஆங்கிலம் எழுதி தான் படிக்கிறேன்.
ஆங்கில கல்வியா? இந்த tamil தேசியவாதிகள் அப்படிதானா? இல்ல இவ்வளவு மார்க்கெட்டி பேசுறேன், tamil tamil பேசுறேன், ஆங்கில வழி கல்வியா? ஏன் அடப்பாய் மனுஷங்களை இப்ப வெளியே ஒண்ணு உள்ள ஒண்ணா tamil தேசியம் பேசி பேசி நாட்டு கிடைக்குது பாத்தியா?
எனக்கு ஆங்கிலம் தேவைப்படுது, நான் படிக்கிறேன்.
அந்த ஆள் தான் அப்படி பண்றாருன்னு பார்த்தா நீயும் மாடா. நான் tamil மீடியம் படிச்சேன்டா.
ஏன் tamil மீடியத்தில் படிக்கிறது என்ன பிரச்சனை?
tamil வழி கல்வியில் நடக்கும்.
கொடுத்துற கணினி தராங்க, சாப்பாடு தராங்க, டிஃபன் தராங்க, புக்கு தராங்க, சப்பல் தராங்க, சைக்கிள் தராங்க. இந்தியாவிலே முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
அது எப்ப அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் பணியில எல்லாரும் தமிழர்களா?
மற்ற மாநிலத்தில் இல்லையே, தமிழ்நாடு மட்டும் அப்படி இருக்கு. நான் தமிழ் தான் தெரியுமே.
உங்களுக்கு தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் எல்லாரும் தமிழ்நாட்டுக்குள்ள வேலை இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
தமிழ்நாடு தனிநாடா? இந்திய அரசியல் சாசனம் சட்டம் என்ன சொல்லுதோ அதை மையப்படுத்தி தான் மாநில அரசு மத்திய அரசும் செயல்பட முடியும்.
இடஒதுக்கீடு கொண்டு வந்த யார் இங்க?
அறுபத்தொன்பது சதவீதம் திராவிட கட்சி.
ஆ, யார் உள்ள வந்தா? எப்படி உள்ள வந்தா?
யாரும் தான்
திராவிட கட்சின்ற பேர்ல தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க, மலையாளக்காரங்க எல்லாரும் உள்ள விட்டு எல்லாரையும் ஆங்கிலம் தேவைப்படுது tamil
தெலுங்காரன், கன்னடக்காரன், மலையாளக்காரன் இல்ல. இங்க மாநிலங்கள் இருக்கும் போது இங்க இருக்க அப்படிதான் எல்லாரும் தேவைப்படுது. உனக்கு வந்தா ரத்தம் மட்டும் தக்காளி சட்னியா? உனக்கு உண்மையாக tamil படிச்சுனா tamil உணர்வு இருந்துச்சுன்னா நீ tamil மொழியில படிச்சிருக்கணும்.
நான் அப்படி சொல்லியே
நீங்க சீமான் மாதிரி பண்ற அப்படி அப்புறம் சொல்லுவேன்.
அது யாரும் யார் எனக்கு ஆங்கிலம் தேவைப்படுது நான் படிப்பேன்.
என் பையன் சொன்னான், உனக்கு tamil உணர்வு இருக்குன்னா tamil உணர்வு படி வந்து நம்ம செஞ்சு காமிக்கணும், செயல்படணும். திராவிட கட்சிக்காரங்க தெரியுமா விஷயம் சொல்றாங்க, செஞ்சு காமிப்பாங்க. tamil தேசியத்தை எப்படி தெரியுமா? சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு.
செஞ்சு காமிச்சாங்களா எல்லாரையும்?
பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டோட போனேன். உனக்கு சீமான் ஒரு கட்சிக்காரர், ஒரு கொள்கைக்காரர், நீ படிக்கிற குழந்தை படிக்கிற குழந்தை சட்டப்படி வந்து இந்த மாதிரி போகக்கூடாது, படிப்பு தான் கவனம் செலுத்தணும், பதினெட்டு வயசுக்கு வெளியே போகக்கூடாது, இதோ சட்டப்படி குற்றம் புரியுதுங்களா? தூக்கி சீமான் தூக்கி உள்ள போலாம், கும்பிட்டு போகலாம். அது விட்டு
பணம் கொடுத்தாலாம் போல கொள்கையில உடன்பாடு இருந்து போனேன்.
என்ன கொள்கை உடன்பாடு? இதெல்லாம் கட்சியா கர்மம். அந்த மாதிரி லட்சணம் இருக்குது. இவர் போய் tamil தேசியம் பேசுங்கிற நீ பிசுறு மசுறுன்றான போது யார் தெரியுமா நீ?
சீமான்
நீ பிசுறு இல்ல அவனா பொறுக்கிங்களா அப்படியே பேசுவாங்களா?
திராவிட கட்சியில சரி
பொறுக்கிங்களா அப்படி பேசுவாங்க. பிசுறு மசுறுன்னு அவர் பொறுக்கியா போகுது? என்ன கடைசி சீமான் பொறுக்கின்னு சொல்றேன். சரி போனேன், பிரச்சாரம் பண்ண எல்லாம் முடிஞ்சிச்சு. சீமான் எப்படி பார்க்க வந்தீங்க? பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, பிசுறு மசுறுன்றாரு, கட்சிக்காரனை திட்டுறாரு, பச்சை பச்சையா திட்டுறாரு. இவ்வளவு பேசுகிற மக்களை ஓட்டு போடுறாங்கடா. நடக்கும் போது மதுரையில ரூம் போட்டு ஒரு நடிகை கூட கூத்தடிச்சிருந்தாரு சீமானு. அது என்ன சொல்றது?
அது உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? ஐயா சீமான் வந்து
ஆதாரமா ஆதாரமா கூட இருந்த பொண்ணை வெளியே சொல்லிக்கிறாங்க வந்து கர்மம். கருணாநிதி பண்ணது துரோகம், நான் சீமான் பண்ணது என்ன?
ம் ம் சரி
என்ன அங்க ரத்த ஆறு ஓடுது, இங்க ரூம் போட்டு கூத்தடிச்சிருக்காரு மதுரையில அவரு.
ம் என்ன இந்திக்காரங்களா உள்ள விட்டு அவ்வளோ போய் என்ன ஐயா
இது அவரை பத்தி பேசாதடா. ஏய் இந்திக்கார வட்டனா சீமானுக்கு துப்பு தாண்டி இருந்துச்சுன்னா இதே போயிட்டு சவுகார்பேட்டை போயிட்டு அங்க தொழில் வெளியே சொல்லுவாங்களா? சாதாரண கூலி தொழிலாளி வருவாங்க, அவனை எதிர்ப்பாங்க.
உள்ள விட்டது யாரு? உள்ள விட்டது யாரு? உள்ள விட்டது யாரு?
யார் உள்ள விட்டது?
யார் இடம் நீங்க பேசுங்க என்ன என்ன கூப்பிட்டீங்க?
இது இந்திய நாடு. போயிட்ட போ, எது போயிட்ட போ.
நீங்க பேச வேண்டியது. நீங்க ஐயா சீமான் அவர்களை பத்தி இத்தனை பேசுறீங்களா? கோர்ட்டுக்கு பேசல, ஏன் பேசுறீங்க? பேசாம இருக்கணும்.
சீமான் பத்தி நான் என்ன பேசுனேன்?
ஆ இப்போ பேசுறீங்க. ஆ சீமான் நல்லா அப்படி இப்படி அந்த கோர்ட்டில் கேஸ் பேசல, அந்த கேஸ்ல கோர்ட்டுக்கு பேசல.
நான் என்ன பேசுனேன்? ஏய் சீமான் பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுனேன். இப்போ சீமான் பத்தி என்ன சொன்னேன்?
நீங்க தான் சொன்னீங்க விஜயலட்சுமி அப்படின்னு.
விஜய் விஜய் நான் சொன்னா இல்ல, சீமான் பத்தி பேசுனேன்.
அவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டுருவாங்கன்னு சொன்னீங்களே. நீங்க நேர்மையானவர். சரி எல்லாரும் கேள்வி கேட்கறேன், நல்லவர் நினைச்சேன். இப்படி இருக்கீங்க சொல்றேன்.
சரிப்பா, என்ன பண்ண நீ போயிட்டு இங்கிலீஷ் மீடியம் படி, நான் கேட்க மாட்டேன். சீமான் வந்து எழுத்துல போட கூத்திட்டோம், நான் அதை கேட்க மாட்டேன். அவர் பையன் இங்கிலீஷ் மீடியம் சேர்க்கட்டும், நான் கேட்க மாட்டேன். அப்படிலாம் கேட்காம இருந்தா tamil தேசியவாதி.
நீங்க போங்க ஐயா, ஐயா வருத்தமா இருக்கீங்க.
காரி துப்ப போயிட்டோம். சரி, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய எச்சி விட்டா அந்த கருமத்தை நினைக்கிறேன் அந்த பத்தி அந்த அப்படி தான் போய் வருத்தப்படுற நீ. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய பொன்னான
நம்ம Mukthar ஐயா இருக்கார்ல, அவரை வந்து நெறியாளர் அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்து சத்தியம் டிவில இருந்தாங்க. ஐயா பண்ண சில சித்து வேலைகளால அங்கிருந்து அடிச்சு அவரை துரத்தி விட்டாங்க. ஸோ ஐயா வந்து தனியா வெளியில வந்து ஒரு புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதோட பேர் வந்து my India ஏதோ சம்திங். அதுல இவ்வளவு சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. இவரோட வேலை என்ன பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து எல்லா கொஞ்சம் ஹை பொசிஷன்லயோ இல்ல ட்ரெண்டிங்ல இருக்கவங்கள இந்த மாதிரி இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு கட்சி சார்ந்த நிறைய பேரை இன்டர்வியூ எடுத்திருக்காரு. எல்லா இன்டர்வியூலையும் அவர் பேசுற பேச்சுகள் வந்து அருவருக்கத்தக்கதா இருக்கும். நாங்க நிறைய பார்த்திருக்கேன். அவர் ரொம்ப நாளாவும் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க. பர்டிகுலரா இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் நிறைய பார்த்திருக்கேன், ஆனா அதுக்கெல்லாம் நான் எதுக்குமே பேசினது கிடையாது. ஆனா இந்த வீடியோ எதுக்குன்னா, ஐயா வந்து ரீசெண்டா நேத்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தாரு அவரோட யூடியூப் சேனல்ல.
ஆஹ் ஒரு பதினைந்து வயது ஒரு தம்பி இருக்காங்க. அவர் வந்து நாம் தமிழர் கட்சி சேர்ந்த பையன். அவரை கூப்பிட்டு வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோல அவர் பேசின வார்த்தைங்களா இருக்கு பாத்தீங்களா? முதல்ல ஒரு பதினெட்டு வயது கூட நிரம்பாத ஒரு பையன்கிட்ட கூப்பிட்டு நீங்க வந்து எந்த, அதாவது எப்படி சொல்றதுன்னா, என்ன சொல்றதுன்னா, பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு பையனை கூப்பிட்டு வச்சு அவங்ககிட்ட வந்து அரசியல் கட்சி பே பத்தி பேசுறதும், இல்ல வந்து செக்ஸ் பத்தி பேசுறதும், இந்த மாதிரி தவறான வீடியோவை அவங்க கிட்ட காட்டி இதெல்லாம் நீ பாத்திருக்கியா, இதெல்லாம் சரியான்னு சொல்லிட்டு கேக்குறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் சமூக வலைதளத்துல இது ஒரு ஊடகவியலாளர் வியலாளரோட எப்படி சொல்றது நெறியா, இது என்ன என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு பெரிய மனுஷன், அந்த பையனுக்கு அப்பா வயசு இருக்கும். அந்த பையன் கிட்ட போயிட்டு, அந்த தம்பி கிட்ட போயிட்டு, இங்க பாரு, இந்த மாதிரி பாரு, சீமான் பாரு, இந்த மாதிரி இந்த செக்ஸ் கான்வர்சேஷன் வச்சிருக்காங்க, அந்த வீடியோ போய் காட்டுறாங்க ஒரு பதினைந்து வயது பையன் கிட்ட. பிளஸ் அவனை சு தூ காரி முழியறது, எழுந்து ஓடி இங்க இருந்து சொல்றது. இவரு அந்த பையனை இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக பத்து நாளா அலைஞ்சிருக்காரு. பத்து நாளா கண்டினியூஸா அந்த பையனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நீங்க வாங்க இன்டர்வியூக்கு வாங்க வாங்கன்னு இவரா போஸ்ட் பண்ணி கூப்பிட்டு, இப்ப அந்த பையன் வந்து இன்டர்வியூ கொடுக்கும் போது இவருக்கு என்னென்ன தேவையோ எல்லா கேள்வியும் இவர் மட்டும் தான் கேட்கறது. அந்த பையனை இவர் பேசவே விடுறது இல்ல. அந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பாத்தீங்கன்னா என்னமோ இவருதான் வந்து அந்த பையனை பேச விடாம டாமினேட் பண்ணி அந்த பையன் கிட்ட இருந்து பதிலே வரல, இவரு கேட்கிற கேள்விக்கெல்லாம் அந்த பையனால பதிலே சொல்ல முடியல, பாவம் அந்த சின்ன பையன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனா ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, இந்த பையன் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே Mukthar இருக்காரு பாத்தீங்களா, நம்ம Mukthar ஐயா எல்லாம் வந்து கட் பண்ணி தூக்கிட்டு இவருக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் வச்சிருக்காரு. சோ அந்த பையன் வந்து வேற ஒரு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கும் போது தான் நமக்கே வந்து தெரிஞ்சிருக்கு. இப்ப என்னன்னா, இவரு அந்த பதினஞ்சு வயசு பையன் கிட்ட கேக்குறாரு பாருங்க. இந்த பதினஞ்சு வயசுல அந்த பையனுக்கு இருக்க வேண்டிய அறிவை விட அதிகமான அறிவு தான் இருக்கு அந்த பையன் கிட்ட இருந்து வர பதில்கள்ல இருந்து. அவ்வளவு அருமையா tamil பேசுறாங்க. பதினஞ்சு வயசுல திராவிடம்னா என்ன, tamil தேசியம்னா என்ன அப்படின்ற ஒரு புரிதல் அந்த பையனுக்கு இந்த வயதுல இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Mukthar ஐயா பதினைந்து வயது இருக்கும்போது இந்த அறிவு இருந்திருக்குமான்னு அவருக்கே தெரியாது. ஏன் நான் என்னையுமே எடுத்துக்கிறேன், பதினைந்து வயதுல நான் பத்தாவது படிக்கும் போது இந்த tamil தேசியம் திராவிடம் இதை பத்தி இல்லைன்னா அறிவு எனக்கு உண்மையாவே கிடையாது. இன்னுமே சில பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா அவனோட வயதுக்கு மீறிய ஒரு சில மெச்சூரிட்டியும் ஒரு சில விஷயத்துல அவன் புரிஞ்சு வச்சிருக்கிறதுலயும் அவனை ரொம்பவே பாராட்டலாம். அவன்கிட்ட போயிட்டு பெரியார் இப்படி பண்ணிருக்காரு, பெரியார் இதை பண்ணிருக்காரு, இதுல வருஷத்தோட இதெல்லாம் காட்டுறது, அந்த காலத்துல மன்னர்கள்லாம் இப்படி பண்ணாங்க, இவன் இப்படி பண்ணானா, அவன் இப்படி பண்ணானா, உன் சீமான் இப்படி பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஃபுல்லா ஒருமையிலையும் ஒரு கட்சி தலைவர், மறுபடியும் சொல்றேன், இதுல எந்த ஒரு கட்சியும் நம்ம சப்போர்ட் பண்ணி பேசல. பொதுவா ஒரு கட்சி தலைவரா இருந்தாலுமே இல்லைனாலுமே ஒரு சமூக ஊடகத்துல பேசும்போது ஒருத்தரை இழிவுபடுத்தி மரியாதை இல்லாம பேசுறது எந்த விதத்துல நியாயம்? இது வந்து ஒரு ஊடகவியலாளரோட பண்பா என்னன்னு தெரியல. அந்த பையன் இன்டர்வியூக்கு வந்திருக்கு வந்திருக்காங்க. அவங்க இன்டர்வியூ எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா தெனாவட்டுல கேள்வி கேட்கறது. அந்த பையன் பதில் சொல்ல வராரு, ஆனா அவனை சொல்லவே விடாம தடுத்துட்டு இவர் அட்டன் பேசிட்டு இருக்காது. அந்த பையன்கிட்ட போயிட்டு ஒரு சீமானோட செக்ஸ் வீடியோவை காட்டுறியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? உன் உன் உன்கிட்ட இருக்க ஒரு உன் உனக்கு பிறந்த பிள்ளை வயசு தானே இருக்கும். அந்த பையன்கிட்ட இந்த மாதிரி வீடியோ தான் நீ உன் பொண்ணுகிட்டயோ இல்லை உன் பிள்ளைகிட்டயோ காட்டுவியா? உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா நீ அதுக்கு இப்படி எல்லாம் பண்ணுவியா? உனக்கு சீமானை பிடிக்கலன்னா வச்சுக்கோ, நீ வேற ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி இவர் அந்த வீடியோ போட்டிருக்காரு, அந்த பையன்கிட்ட போய் இதை பண்ணிருக்கியா, உனக்கு திராவிடனா என்னன்னு தெரியுமா, tamil தேசியம்னா என்னன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. ஆனா அந்த பையன் இவர் கேட்கிற கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்கான். நான் பதினஞ்சு வயசுல இருக்கும்போது கூட எனக்கு இந்த மொழி போர் என்ன, இது எந்த வருஷம் நடந்ததுன்னு தெரியாது. நம்ம நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இந்த காலத்துல அந்த பையனோட அறிவு வந்து வியக்கத்தக்கதாவே இருக்குது. மொழி போர்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கான், பெரியார் என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. உன்னோட வீரத்தை காட்டுறதுக்கு, உன்னோட என்ன சொல்றது, உன்னோட இயலாமைய, உன்னோட ஆதங்கத்தை கொட்டுறதுக்கு உனக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு ஒரு பதினஞ்சு வயசு சின்ன பையனை கூட்டுன்னு வந்து வச்சுக்கின்னு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டு வச்சிருக்கேன். இந்த ஆளெல்லாம் என்ன போக்சோ சட்டத்துலதான் அரெஸ்ட் பண்ணணும். ஒரு பதினஞ்சு வயசு பையன்கிட்ட என்னென்ன பேசணும்னு தெரியல. அவன் திருப்பி கேட்கிற கேள்விக்கு முதல்ல இவரால ஒரு பதில் சொல்ல முடியுதா சொல்லுங்க? இவரை பத்தி நமக்கு தெரியாதா என்ன? முக்தரை பத்தி ஆஹ் எத்தனை பேரு என்னென்ன வீடியோ நீ எடுத்து எப்படி எப்படி எல்லாம் கேள்வி கேட்டிருக்க. ஆஹ் ஒரு பெரிய அரசியல்வாதிய அந்த டைம்ல ஃபேமஸ் ஆன அந்த ஒருத்தரை நீ கேள்வி கேட்கறதுக்கு அவங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்குன்னு சொல்லிட்டுன்னு கேட்டு கேட்டு கடைசி அவர் வீட்டுக்கு வர சொல்லிட்டு நீ கேக்குறதெல்லாம் இவர் எப்படி தெரியுமாங்க ஸ்டார்ட் பண்ணுவாரு, வாங்க நான் இன்டர்வியூ எடுக்கணும், நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், நார்மலா ஜென்யூனான கேள்விதான் கேட்பேன், ஒரு சுமூகமா தான் இன்டர்வியூ போ, இந்த மாதிரிலாம் சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வர வச்சிட வேண்டியது. வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட எல்லா கேள்வியும் இவர் கேட்டுட்டு திருப்பி அவங்களும் பதில் கொடுத்துருப்பாங்க. ஆனா இவருக்கு என்ன தேவையோ, அதாவது இவர் தான் டாமினன்ஸ் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இதெல்லாம் எடிட் பண்ணி, யோ எடிட்டரே நல்ல வேலை பண்றியா நீ அவர்கிட்ட இருந்துன்னு எடிட் பண்ணி அதை மட்டும் பெரிய ஹெட்லைனா இவர் தாக்கப்பட்டார், இவர் வந்து இந்த பண்ணார், அதை பண்ணார், மண்டி இட்டார், அது இதுன்னு சொல்லிட்டு தம்ப்நெயில் போட்டுட்டு இவர் பேசுறதை மட்டும், அதாவது இவர் கேட்கிற கேள்விக்கு அவங்களால பதிலே சொல்ல முடியாத அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் கேப்சர் பண்ணி எடிட் பண்ணி அது ஒரு வீடியோவா இவர் போட்டுற வேண்டியது. ஆனா ஆக்சுவலி அங்க என்ன நடந்திருக்கும்னா அது வேற ஒண்ணு, திருப்பி கேள்வி கேட்டிருப்பாங்க. இதுதான் ஒருத்தர் வந்து இவர் கேட்க கேட்க அவரோட போன்லயோ அவரோட கேமராலயோ வீடியோ எடுத்து வச்சிருந்திருக்காரு. ஏன்னா இவர் இந்த மாதிரி திருட்டு வேலைலாம் எல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு இந்த விஷயம் கேமரா ஆன்ல இருக்கா கேமரா ஆன்ல இருக்கான்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன நாட்டம் பண்றாரு தெரியுங்களா? கேமரா ஆன்ல இருக்கா, என்ன பண்றது என்ன பண்றது, இப்படி போறது இப்படி வர்றது, இந்த விஷயம்லாம் நமக்கு என்ன தெரியாதானா, இது எப்ப நடந்ததுன்னு நமக்கு என்ன தெரியாதா என்ன, நம்மளும் இந்த நாட்டுல தானே இருக்கோம், நீ என்னென்ன தில்லாலங்கடி வேலை எல்லாம் பண்ணியிருக்க முக்தரு, ஆஹ் நமக்கு என்ன தெரியாதான் என்ன? ஹம் இவரு அதாவது இவர் வந்து இவரோட கேள்வியை வந்து நாம் தமிழர் கட்சியில வேற யார்கிட்டயாவது கூப்பிட்டு கேட்க சொல்லுங்க பாக்கலாம். பெரிய வயது இருக்கவங்க, அந்த கட்சியில சார்ந்தவங்க, அந்த கட்சியில இருக்க செயலாளரோ ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கவங்களை கூப்பிட்டு கேட்டு கேட்க சொல்லுங்க பாக்கலாம். கேட்க முடியாது. இவர் கூப்பிட்ட முதல்ல அவங்க வரவே மாட்டாங்க. ஏன்னா இந்த ஆளோட தில்லாலங்கடி தான் எல்லாருக்கும் தெரியும்ல. ஆக்சுவலி என்னன்னா இவர் வந்து சீமானை வந்து கூப்பிட்டுருக்காரு இந்த மாதிரி பேட்டி கொடுக்க, அவர் வரல மறுத்திருக்காரு. ஸோ அந்த ஆதங்கத்தை என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ இந்த பையன் ஃபேமஸா இருக்கான், நல்லா பேசுறான், ஸோ இந்த பையனை பிடிச்சிப்போம்னு சொல்லிட்டுன்னு இந்த பையனை வலுக்கட்டாயமா வற்புறுத்தி கூப்பிட்டு வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு வச்சுட்டு கடைசி அந்த பையனை இருக்க முடியல எழுந்து போ, சித்து இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படி இப்படின்றது. அப்புறம் வந்து இவரு ஒரு கட்சியை சப்போர்ட் பண்றாரு பாத்தீங்களா, அந்த கட்சி பத்தி ஒரே திராவிடம் அப்படி பண்ணுச்சு அப்படி பண்ணுச்சு, ஸ்டாலின் லேப்டாப் கொடுத்தாரு, அது கொடுத்தாரு, இது கொடுத்தாரு, அதெல்லாம் பேசிட்டு அந்த பையன் ஒரு கேள்வி கேட்கறான். அந்த கேள்விக்கு உன்னால பதிலே சொல்ல முடியல. ஆனா நீ அதுக்கு வேற எங்கெங்கேயோ கதையை திருப்பின்னு போற. இதெல்லாம் ஒரு பொழப்பா இவருக்கு சொல்லுங்க? ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு இந்த கேள்வி இல்லாம கேட்பாங்க. அந்த பையன் அவ்வளவு அழகா அறிவா பேசுறான். எனக்கு அந்த பையன் கிட்ட ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, உனக்கு பதினஞ்சு வயசுதான் ஆகுதுப்பா, ஒரு காலாண்டு தேர்வு நடக்குதுன்னு அவரே சொல்லியிருக்காரு, அந்த லீவ்ல இருந்து படிக்கணும்னு இருக்காரு. நீங்க படிங்க, உங்களோட அரசியல் அறிவு நீங்க கத்துக்கங்க, நீங்க tamil தேசியம் கத்துக்கோங்க, பெரியார கத்துக்கோங்க, யாரை வேணாலும் கத்துக்கோங்க, உங்களை அறிவை வளர்த்துக்கோங்க. சேம் டைம் இந்த அரசியல் இது அதுன்னு சொல்லிட்டுன்னு கொஞ்சம் பேட்டி கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒரு அட்வைஸ். உங்களுக்கு ஒரு சிஸ்டராவோ அம்மாவாகவோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேட்டி கொடுக்கறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. உங்களோட ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நீங்க இனிமே வளர்ந்து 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 வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு மேல ஃபோக்கஸ்டா நீங்க அரசியல் இறங்கணும்னா இறங்கிக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன பர்சனல் அட்வைஸ் தான் எனக்கு அவர்கிட்ட இருந்து. முக்தரையா முக்தரையா இருங்க ஐயா, உங்களுக்கு வந்து வருதுங்க வருதுங்க ஐயா. இதே கேள்விகளை நீங்க சப்போர்ட் பண்ற இப்போ அந்த கட்சிகள் கிட்ட உங்களால கேட்க முடியுமா சொல்லுங்க ஐயா? எனக்கு இந்த ஒரு கேள்வி இருக்கு. இல்ல வேற யாராவது பெரிய ஆள்கிட்ட இப்ப நீங்க கேட்ட கேள்விகளை இதே மாதிரி சித்து அப்படின்னு சொல்றது, எழுந்து போன்னு சொல்றது, இதெல்லாம் கேள்வி கேட்க முடியுமா? அந்த பையன் கிட்ட கேக்குறாரு, நீ எந்த கல் எந்த வழி கல்வி படிக்கிற? அந்த பையன் சொன்னா நான் ஆங்கில வழி கல்வி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. tamil tamil சீமான் பேசிட்டு தமிழை பத்தி படிங்க, tamil தாய்மொழி அது இதுன்னு பேசிட்டு இப்ப இங்கிலீஷ் அப்படி படிக்கிறியா, செக் நீ ஏன் அப்படி இருக்கியா அப்படி போய் கேக்குறாரு. tamil tamil கத்துனா tamil மட்டுமே தான் படிக்கணுமாங்க, நம்ம வேற மொழி தெரிஞ்சுக்கவே கூடாதா? அதான் அந்த பையன் கேட்டான். இப்ப நானுமே அதை தான் கேட்கறேன். இப்ப tamil தமிழ்னா தமிழ்நாட்டுல இருந்தா இங்க இருக்க எல்லாருமே tamil மட்டும் தான் படிக்கிறாங்களா, இங்கிலீஷ் படிக்கிறதே இல்லையா? ஏன் அந்த பையனை கூப்பிட்டு கேள்வி கேட்கற? இல்ல நீ நீ படிச்சிருக்கல படிப்பு, நீ டிகிரி முடிச்சிருப்பல, அந்த டிகிரில நீ இங்கிலீஷே படிக்கலையா, ஃபுல்லாவே tamil மட்டும் தான் எடுத்து படிச்சியா, எனக்கு தெரியல. சொல்லுங்க, எப்படி நீங்க படிச்சிருப்பீங்க? இங்கிலீஷ்னு ஒரு சப்ஜெக்டை படிக்காம நீங்க வந்துட்டீங்களா? ம் எல்லாருக்குமே இங்கிலீஷ் ஒரு காமன் சப்ஜெக்ட், ஒரு கம்பல்சரியான சப்ஜெக்ட் தானே. இங்கிலீஷ் படிக்காம எப்படி இருக்க முடியும்? அதெல்லாம் அந்த பையன் தெளிவா சொல்றேன், எனக்கு தேவைப்படுது நான் படிச்சுக்கிறேன், எனக்கு வெளியில போனா எனக்கு கம்யூனிகேட் பண்றதுக்கு எனக்கு தேவைப்படுது நான் படிக்கிறேன், தப்பு கிடையாது. tamil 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 நம்ம பேசிட்டே இருந்தோம், tamil தேசியவாதி, tamil எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னா tamil நம்ம எங்க இடத்துல விட்டு கொடுக்க கூடாது, அது நம்மளோட தாய்மொழி. அதுக்காக வேற மொழியே நம்ம கத்துக்கவே கூடாது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? இப்ப ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறோம்னா அந்த இடத்துல இங்கிலீஷ் தேவைப்படுதுன்னா இங்கிலீஷ் கத்துக்கிறேன், அந்த இடத்துல எனக்கு ஹிந்தி தேவைப்பட்டா நான் ஹிந்தி கத்துப்பேன், உருது தேவைப்படுதா உருது கத்துக்கிறேன். நான் என்னோட மொழியை கத்துக்கிறேன், அந்த மொழியை நான் தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளவுதானே தவிர அதை நான் எல்லார்கிட்டயும் பரப்பணும் நான் வந்து இது அதுன்ட்டு அப்படி கிடையாது. நீ tamil ஆளா இருந்தா மத்த மொழியை கத்துக்க கூடாதுன்னு எந்த அவசியமும் இல்ல, எந்த சட்டமும் இல்ல. ஆஹ் அந்த.